புகழும் புகழ்ச்சியும் அல்லாஹ் ஒருவனுக்கே உரியதாகும். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் அல்லாஹுவை வணங்குவதற்காகவும் அவனுக்கு நன்றி செலுத்துவதற்காகவும் அவனை துதிப்பதற்காகவும் அவனுடைய ஆலயத்திலே நாம் எல்லாம் ஒன்று குழுமி இருக்கின்றோம். இந்த புனிதமிக்க ரமலானிலே நன்மைகளை எதிர்பார்த்தவர்களாக நாம் எல்லாம் இரவில் நின்று வணங்கி நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே வணக்க வழிபாடுகளில் ஈடுபடக்கூடியவர்களாக இருக்கின்றோம். இது இது போன்ற இந்த தருணத்திலே இந்த ரமலான் சங்கைப்படுத்தப்பட்டதும் அல்லாஹ் இந்த ரமலானை ரமலானின் ஒரு இரவை ஆயிரம் மாதங்களை விட சிறந்ததாக ஆக்கியதற்கும் அல்லாஹ் சொல்லக்கூடிய காரணம், இந்த மாதத்தில் தான் குரானை இறக்கினோம். அப்போ இத்தனை சங்கைப்படுத்தப்பட்ட இந்த மாதத்திலே குரான் இறக்கப்பட்டது என்று சொன்னால் குரான் எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பதையும் குரான் சொல்லக்கூடிய முக்கியமான செய்தி என்ன என்பதையும் தொடர்ந்து பார்த்து வருகின்றோம். அந்த குரான் சொல்லக்கூடிய மிக முக்கியமான செய்தி தான் அல்லாஹுவை வணங்க வேண்டும், அவனை தவிர உங்களுக்கு வேறு கடவுள் இல்லை, அவனுக்கு யாதொன்றையும் இணை வைக்கக்கூடாது என்ற மிக பிரதானமான செய்தி. இந்த செய்தி தான் குரான் முழுவதும் சொல்லப்படுவதை பார்க்கின்றோம். ஆனால் இன்றைக்கு நம்முடைய வாழ்வில் நாம் அறிந்தோ அறியாமலோ ஒரு சில விஷயங்கள் நம்முடைய வாழ்வு இரண்டர கலந்து விட்டதையும் அந்த விஷயங்கள் இந்த குரான் சொல்லக்கூடிய அடிப்படை காரியத்தை தகர்க்கக்கூடியதாகவும் இருப்பதை பார்க்கிறோம். எவையெல்லாம் இந்த அடிப்படை கொள்கையை, ஏகத்துவத்தை, தௌஹீதை தகர்த்தெறியக்கூடியதாக இருக்கிறது என்பதை தொடர்ந்து பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய செய்தியாக ஜியாரத் செய்யக்கூடிய ஒரு விஷயம் குறித்து பார்க்க இருக்கிறோம். இன்றைக்கு மக்கள் எல்லாம் ஜியாரத் என்றாலே நமக்கு அடுத்து ஞாபகம் வரும், என்ன ஞாபகம் வரும்னா தர்கா தான் ஞாபகம் வரும். தர்காவிற்கு ஜியாரத் செய்யக்கூடிய மக்களாக தான் ஒரு இருபது ஆண்டுகளுக்கு முன்பு, முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு, ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு முன்பு இருந்தோம். அப்படி ஜியாரத் செய்வது தான் மிக முக்கியமான வணக்கம் இஸ்லாத்தில் என்பதை அதுபோன்று தான் நம்முடைய உள்ளம் அறிந்து வைத்திருந்தது. அதுதான் மிக முக்கியமான வணக்கமாகவும் செய்து வந்தோம். ஆனால் அவையெல்லாம் இல்லை, அவையெல்லாம் இணை வைக்கக்கூடிய காரியங்கள் கொண்டு போய் சேர்த்துவிடும் என்று ஒரு சில வருடங்களுக்கு முன்பு, ஒரு சில இருபது முப்பது ஆண்டுகளுக்கு முன்பு மக்களுக்கு மத்தியில் ஏற்படுத்தப்பட்ட பிரச்சாரத்தின் விளைவாக அவை தவறென்று உணர்ந்திருக்கின்றோம்.
ஆனாலும் மக்கள் என்ன செய்கிறாங்க அப்படின்னா, ஒரு சில அல்லாஹ்வின் தூதர் சொல்லக்கூடிய சில செய்திகளை வைத்துக்கொண்டு கபுரு ஜியாரத் கூடும் தானே, தர்காக்களுக்கு ஜியாரத் செல்வது கூடும், அங்கே போய் பிரார்த்திக்கக்கூடாது, அங்கே போய் சுஜூது செய்யக்கூடாது, அங்கே போய் பாவ மன்னிப்பு தேடக்கூடாது என்பதை நாங்கள் நன்றாக அறிந்து வைத்திருக்கின்றோம். ஆனால் தர்காவிற்கு போய் இந்த நல்லடியார்களை அவுலியாக்களை சந்திப்பதில் என்ன தவறு இருக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்பதை பார்க்குறோம். இதற்கு அவர்கள் சில ஆதாரங்களையும் எடுத்து வைப்பதை பார்க்கின்றோம். என்ன ஆதாரம் என்று சொன்னால், முஸ்லீமில் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஏழு ஒன் ட்ரிபிள் செவன் அது ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஏழாக பதிவு செய்யப்பட்டு அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸு, அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறாங்க, அடக்கஸ்தலங்களை சந்தியுங்கள், ஏனெனில் அவை மரணத்தை உங்களுக்கு நினைவூட்டும் சொல்கிறாங்க. அதே போலவே இன்னொரு செய்தி திர்மிதியில் தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாவது செய்தியாக புரைதார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி, அதுவும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மண்ணறைகளை சந்தியுங்கள், ஏனென்றால் அவை மறுமையை நினைவூட்டுகிறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த இரண்டு செய்தியும் எடுத்து வைத்துக்கொண்டு நாங்கள் தர்காவில் போய் பிரார்த்தனை பண்ணலை, நாங்கள் தர்காவில் போய் என்ன செய்யலை, எங்களுடைய எங்களுக்காக பாவ மன்னிப்பு கோரலை, அங்கே போய் சுஜூத் எங்களை தலைவணக்க சிறை சிரவணக்கம் நாங்கள் செய்யவில்லை, ஆனால் நாங்கள் என்ன செய்கிறோம், தர்காவை போய் சந்திக்கிறோம் அப்படிங்கிறாங்க. அப்போ தர்காவை போய் சந்திப்பதற்கு இந்த இரண்டு செய்தி தான் என்ன செய்கிறாங்க, இது தர்காவை போய் என்ன செய்யுது, கபூர் மண் மண்ணறைகளை அடக்க ஸ்தலங்களை சந்திக்க தெரிய அல்லாஹ்வின் தூதர் அனுமதிச்சிருக்காங்களே அப்படின்னு சொல்வதை பார்க்குறோம். ஆனால் இன்றைக்கு அடக்கஸ்தலம் என்பதும் அந்த தர்கா என்பதும் ஒரு போல தான் இருக்குது அப்படின்னா நிச்சயமாக இல்லை. அல்லாஹ்வின் தூதர் என்ன செய்கிறாங்க, கபூர்களை பூசுவதையும் அதன் மேல் கட்டிடம் எழுப்புவதையும் நபி அவர்கள் தடை செய்திருக்காங்க. ஒரு தனிப்பட்ட மனிதனுக்கு ஒரு சிறப்பு செய்து அவருடைய கபூரை பூசுவது, அவருடைய கபூரில் போய் சந்தனம் பூசுவது, அவருடைய கபூரை கட்டிடமாக கட்டுவது, அங்கு விளக்கரிப்பது, அங்கு ஒரு பச்சை போர்வையை போர்த்தி அந்த போர்வைக்கு புனிதம் என்று சொல்வதெல்லாம் என்ன செய்யப்படுது இந்த தர்காவில் இருக்கு. அல்லாஹ்வின் தூதர் சொன்ன அந்த மன்னரை எது அப்படின்னா பொது மையவாடி. நம்முடைய போய் நம்ம போய் அங்கே அந்த பொது மையவாடியில் போய் நின்னோம்னா தெரியும், நம்முடைய பெற்றோர் இங்கு தான் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள், நம்முடைய தாய் இங்கே தான் அடக்கம் பண்ணியிருக்காங்க, நம்ம தந்தை இங்கே தான் அடக்கம் செய்யப்பட்டுள்ளார், என்னுடைய சகோதரன் இங்கு தான் அடக்கம் செய்யப்பட்டுள்ளார், நானும் ஒரு நாள் இங்கு தான் அடக்கம் செய்யப்படுவேன் என்ற அந்த மரண பயம் அவனுக்கு ஒரு மனிதனுக்கு வர வேண்டும் என்பதற்காக என்ன சொல்கிறாங்கல்ல, இந்த மரணித்து விட்டால் இதற்கு பின்பு ஒரு மன்னரை வாழ்வு என்று உண்டு, அதற்கு பின்பு நாளை மறுமையிலே அல்லாஹ்விடத்திலே கேள்வி கணக்கு உண்டு, அந்த கேள்வி கணக்கு நான் வெற்றி பெற வேண்டும், என்னுடைய வாழ்க்கையை சரியாக அமைத்து கொண்டால்தான் அது வெற்றியாக மாறும் என்ற சிந்தனை ஒரு மனிதன் பொது மையவாடியில் போய் நின்னாதான் வரும்.
தர்காவில் போய் நின்று வருமா? மறுமையுடைய நினைவு அந்த தர்காவில் போய் பார்த்தோம்னா வருமானு கேட்குறேன். தர்காவில் எப்படி இருக்கு? அப்படியே திருவிழா கோலம் பூண்டிருக்கு, கம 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 என்று என்ன சாம்பிராணி வாசம். அங்கே இருக்கக்கூடிய அந்த நிகழ்வுகளெல்லாம் கண்ணுக்கு முன்னால் வந்து நிறுத்தினால் மறுமை மறந்து போய் இந்த உலக வாழ்வு என்ன செய்வோம்? லைத்து இது இதுதான் நிரந்தரமான வாழ்வு என்பது போல ஆயிடும். அப்போ அல்லாஹ்வின் தூதர் சொன்ன அந்த ஜியாரத் என்பது பொது மையவாடிகளை போய் சந்திக்கணும். எல்லா மனிதனும் சந்தித்தான் ஆகணும். போய் நிற்கும் நின்னோம் அப்படின்னா இங்குதான் நாமும் ஒரு நாள் வர இருக்கின்றோம் என்ற பயம் வரும். அந்த பயத்தை தான் அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க. ஆனால் இன்றைக்கு அப்படியே என்ன எப்படி இருக்கு? இந்த உலகத்து உலக இன்பத்தை அப்படியே கண்ணுக்கு முன்னால் கொண்டு வந்து இந்த உலகத்திலே நிரந்தரமாக மனிதன் வாழ வேண்டும் என்று ஆசைப்படக்கூடிய அளவிற்கு இருக்கக்கூடிய அந்த தர்காக்களில் போய் ஜியாரத்து செய்ய வேண்டும் என்பதை மனிதர்கள் என்ன செய்கிறாங்க? மனிதர்கள் விரும்புகிறார்கள். அதற்கு அவர் சப்பைக்கட்டாக இது போன்ற செய்திகளை எல்லாம் கொண்டு வருவதை பார்க்குறோம். அல்லாஹ் சொல்லக்கூடிய செய்தி ஒன்று குர்ஆன்ல நான்காவது அத்தியாயம் நூற்றி நாற்பதாவது வசனத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அல்லாஹுவின் வசனங்கள் மறுக்கப்பட்டு கேலி செய்யப்படுவதை நீங்கள் செவியுற்றால் அவர்கள் வேறு பேச்சுக்களில் ஈடுபடும் வரை அவர்களுடன் அமராதீர்கள். அவர்களுடன் அமர்ந்தால் அப்போது நீங்களும் அவர்களை போன்றவர்களே என்று இவ்வேதத்தில் உங்களுக்கு அவன் அருளியுள்ளான். நயவஞ்சகர்களையும் தன்னை மறுப்போர் அனைவரையும் அல்லாஹ் நரகில் ஒன்று சேர்ப்பான் அப்படின்னு அல்லாஹ் சொல்லக்கூடிய செய்தியை பார்க்குறோம். இப்போ இந்த தர்காவில் போய் பார்த்தோம் அப்படின்னா குர்ஆன் சொல்லக்கூடிய வரிக்கு வரி முரணாக இருக்கும். அல்லாஹ்வுடைய தூதர் வாழ்க்கை எதை போதித்தார்களோ அந்த போதனைக்கு அப்படியே முரணாக இருப்பதை பார்க்குறோம். எதிர் அதாவது இஸ்லாத்திற்கு எதிரான ஒரு நிலையில் தர்காக்கள் இருக்கிறத பார்க்குறோம். எப்படி மாற்று மத சகோதரர்கள் தங்களுடைய திரு கோயில்கள் என்ன செய்வாங்க, திருவிழாக்கள் நடப்பது போல மேலதாளத்தோடு அந்த தர்காக்களில் விசேஷங்கள் நடைபெறுவதை பார்க்குறோம். அங்கே போயிட்டு அங்கே அங்குள்ள சந்தனங்களை பூசிட்டு எப்படி மற்ற மற்ற சகோதரர்கள் போயிட்டு அவர்களுடைய வழிபாட்டு தலங்களிலிருந்து அதற்கான பிரசாதம் என்று கொண்டு வருவாங்களா இல்லையா, அது போலவே அங்குள்ள சீரணிகளை கொண்டு வந்து அதற்கு பக்தி இருக்கிறது என்று எல்லா மக்களுக்கும் கொடுத்து அதை உண்ண செய்வதை பார்க்கின்றோம். இப்போ இவை எல்லாமே எப்படி இருக்கு? அல்லாஹும் தூதரும் கொண்டு வந்தது மார்க்கத்திற்கு முன்னே தான் அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ்வுடைய வேதத்திற்கு அதோட வசனங்கள் மறுக்கப்பட்டு கேலி செய்ய கேலி செய்யப்படுவதை நீங்கள் செவியுற்றால், ஏன்னா எல்லாரும் முஸ்லீமாக தான் சொல்கிறாங்க. தர்காவுக்கு போகிற யாரும் மற்ற மற்ற மக்கள் வந்தாலும் இந்த நிர் நிர்வகிப்பவர்கள், அங்கு விழாக்களை நடத்துபவர்கள் எல்லோரும் யார் தங்களை முஸ்லீமாக தான் அடையாளப்படுத்துகிறாங்க. அப்படி அடையாளப்படுத்தினாலும் அல்லாஹ்வுடைய வேத வசனம் ஒன்று சொல்லுது, அதற்கு முரணான காரியத்தை அங்கு அரங்கேற்றுவதை பார்க்குறோம். அப்போ இது அல்லாஹ் என்ன செய்யறான், அப்படி நீங்கள் அங்கு போனால் நீ எந்த காரணத்தாலும் வச்சுக்கிங்க, நான் ஜியாரத்துக்காக தான் மட்டும் போகிறேன், நான் போய் அவர்கிட்ட போய் பிரார்த்திக்க போகிறதில்ல, எனக்காக பாவ மன்னிப்பு தேட போகலை, எனக்கு சிபாரிசு செய்ய அவர்கிட்ட நான் கேட்க போகலை, நான் மன்னரையை சந்திக்க வேண்டும் என்பதற்காக போறேன்னு சொன்னா கூட அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வுடைய வேத வசனங்கள் கேலி செய்யப்பட்டால் அல்ல மறுக்கப்பட்டால் அந்த அவையில் நீங்கள் அமராதீர்கள், மீறி அமர்ந்தீர்கள் என்று சொன்னால் நீங்களும் அவர்களை போன்றவர். அங்கே போய் என்ன நடக்குது? அல்லாஹ்ட்ட போய் அல்லாஹ்விடத்தில் கையேந்தி பிரார்த்திப்பதை போல அவுலியாக்கிட்ட பிரார்த்திக்கிறாங்க. எப்படி அல்லாஹ்விடத்தில் சுஜூத் செய்து நம்முடைய அல்லாஹ்வை சிரம் அணிந்து அவனுக்கு நான் எப்படி செய்யறோம், அவன் அடிமை என்பதை நாம் நிரூபிக்கின்றோமோ உணர்த்துகின்றோமோ, அதே போல் என்ன செய்கிறாங்க, தர்காக்களிலே போய் சுஜூத் செய்வதை பார்க்கின்றோம். தங்களுக்காக நீங்கள் சிபாரிசு செய்யுங்கள் சொல்வதை பார்க்கிறோம். இப்போ இவையெல்லாம் குர்ஆனுக்கு முரணானது, இறைவனுடைய வேத வரிகளுக்கு முரணானது. இந்த வேத வரிகளுக்கு முரணான செயல்கள் நடக்கும்போது நாமும் போய் நாம் அந்த அந்த காரணங்கள் எல்லாம் இல்லாமல் வேதத்திற்கு முரண் இல்லாமல் நான் என்ன செய்வேன், ஜாகிரதை செஞ்சுட்டு வந்துடுவேன் அப்படின்னு ஒரு அங்கே போனார்னா அவர்களும் அவர்களை போன்றவர். யார் யார் சுஜூது செஞ்சாங்களோ, யார் பிரார்த்தனை செய்தார்களோ, யார் பாவ மன்னிப்பு தேடினார்களோ, யார் சிபாரிசு தேடினார்களோ அவர்களை போலத்தான் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அப்போ இது போன்ற ஒரு மனிதனுடைய வாழ்வில் இருந்தால் அவன் எப்படிப்பட்டவன நாளைக்கு அல்லாஹ் சொல்றான், அவர்கள் வந்து நரகில் அவர்களை ஒன்று சேர்ப்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அதே போல சிலர் என்ன செய்கிறாங்க, அந்த தர்காவுக்கு போகும்போது புனிதம் கருதி தான் போனாங்க. அங்கே போனால் நமக்கு ஒரு நன்மை நடக்கும், அது ஒரு புனிதமான பயணமாக நினைத்து தான் போகிறாங்க. இது போகும்போது அந்த அத்தனை அதபோடு செல்வதை பார்க்கின்றோம். அப்போ அந்த புனிதமான பயணத்தை தர்காக்களுக்கு மேற்கொ மேற் செல்லலாம் மே மேற்கொள்ளலாமா என்று சொன்னால் அல்லாஹ்வின் தூதர் சொல்கிறாங்க. இந்த செய்தி புகாரில் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஒன்பதாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அபு சைதல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் என்ன செய்கிறாங்க, இந்த செய்தியை அறிவிக்கிறார்கள். அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொல்கிறாங்க, நீங்கள் புனித பயணம் மேற்கொள்வதாக இருந்தால் மூன்று இடத்துல தான் புனித பயணம் மேற்கொள்ளலாம். ஒன்று மஸ்ஜிதுல் ஹராம், இன்னொன்று மஸ்ஜிது நபவி, இன்னொன்று மஸ்ஜித் அக்ஸா. இந்த மூன்று வள்ளி பள்ளிவாசல்களை தவிர வேறெங்கும் புனித பயணம் என்ன செய்யக்கூடாது, மேற்கொள்ளக்கூடாது என்று அல்லாஹ் தூதர் தடை செய்வது பார்க்கிறோம். அப்போ எந்த கோணத்திலே போனாலும் அது அல்லாஹுக்கும் அல்லாஹ்வுடைய வேதத்திற்கும் தூதருடைய வாழ்க்கை தூதர் படிப்பித்த வாழ்வியலுக்கு முரணாக இருந்தால் அங்கு போய் அமர்ந்தால் அவர்களை போன்றவர்களாக ஆகிவிடுவோம் என்பதை என்ன செய்யணும், கவனத்தில் வைக்கணும். இதுவும் ஒரு வகையான இணை வைப்பாக மாறிவிடும் என்பதையும் கவனத்தில் வைத்து இணை வைக்கக்கூடிய நல்லறங்களை அல்லாஹ் அழித்து விடுவான். இணை வைப்பவர்களுக்கு அல்லாஹ் என்ன செய்வான், சொர்க்கத்தை ஹராமாக்கி விடுவான் என்பதை ஆழமாக உள்ளத்திலே பதிய வைத்து இது போன்ற செயல்களில் கவனமாக இருந்து என்ன செய்யணும், பாதுகாத்து தன்னுடைய வாழ்க்கையில் இது போன்ற சம்பவங்கள் நடந்து விடாமல் அதிலிருந்து பாதுகாப்பு பெறக்கூடிய மக்களாக இருக்கும். அப்படி அப்படிப்பட்ட எல்லா நிலையிலும் அல்லாஹ்வை ஒருமைப்படுத்தி அல்லாஹ் எந்த ஏகத்துவத்தை மக்கள் பின்பற்ற வேண்டும் என்று இந்த மக்களுக்கு வேதமாக கொடுத்தானோ அதை பின்பற்றி நாளை அல்லாஹ்விடத்திலே மறுமையிலே வெற்றியடையக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்க வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.